அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சான்விகா. நான் சேட்டோஸ் தமிழ் பள்ளியின் நிலை ஒன்று படிக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த கதை பேர் என்னன்னா, யாரு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு நாள் காக்கா அந்த மரத்து மேலே போய் உட்காந்துருந்துச்சான். அது ஒரு கொக்கு பார்த்துச்சான். கொக்கிட்டு போயிட்டு, கொக்கே கொக்கே, நீ எவ்வளோ வெள்ளையா அழகா இருக்க, நான் அப்படி கருப்பா இருக்க அப்படி சொன்னிச்சான். கொக்கு என்ன சொன்னிச்சுன்னா, நானும் பெரிய யோசன், ஆனா என்னோட கிளி தான் இருக்கு, கிளி தட ரெண்டு வண்ணம்லாம் இருக்கு அப்படி சொன்னிச்சான். காக்கா என்ன சொன்னிச்சுன்னா, ஓ அப்படியா, அப்படின்னா கிளியை பார்க்க போன்னு கிளியை பார்க்க போச்சான். கிளிகிட்ட போயிட்டு, கிளியே கிளியே நீ எவ்வளோ அழகா இருக்க அப்படி சொன்னிச்சான். கிளி கிளி என்ன சொன்னிச்சுன்னா, நானும் பெரிய யோசன், ஆனா என்னோட மயில் தான் இருக்கு, மயில் தண்ண நிறைய வண்ணம்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னிச்சான். காக்கா என்ன சொன்னிச்சுன்னா, ஓ அப்படியா, அப்புறம் மயில பார்க்க போன மயில பார்க்க போச்சான். மயில்கிட்ட போயிட்டு, மயிலே மயிலே நீ எவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு சொன்னிச்சான். மயில் என்ன சொன்னிச்சு சொன்னிச்சுன்னா, நானும் அப்படியே யோசிச்சேன், நானும் அழகா தான் இருக்கேன், ஆனா என்ன வேணா கூண்டு போட்டு அடைச்சு வச்சிருவாங்களே, உன்னை மாரி சந்தோஷமா சுதந்திரமாலாம் வெளியில வர முடியாது, அதனால நீ தான் சந்தோஷமா இருக்கிற அப்படின்னு சொல்லிச்சான். அப்போதான் காக்கா புரிஞ்சுட்டான், ஓ அம்பரை தப்பா நினைச்சிட்டோமே, நன்றி கடவுளே என்ன அப்படி படிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பண்ணி போயிட்டான். இல்லை நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம யாரு கூடயும் ஒப்பிடக்கூடாது, நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும். நன்றி, வணக்கம்.